வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வகையான சால்னா, அதுவும் ரோட்டு கடை ஸ்டைலில் 2 வகையான சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ வாங்க இந்த 2 வகையான சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வந்து லேசான பட்டைங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தூள் மாதிரி இருக்காது சேர்த்துக்கிறேன். 1 இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு 5 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார் அனைஸ் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே கசகசாவும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே போட்டோம்னா பொரிஞ்சிரும். இப்போ இது கூடவே 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது, அதனால் ஒரு 20 எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 10 இல்லை ஒரு 15 எடுத்துக்கோங்க போதும். இப்போ இதில் ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் சேர்க்க போகிறோம். முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை வறுக்காத சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்தது தான் சேர்த்துருக்கேன். அதே போல் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயில் வந்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் சும்மா ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே போல் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கிட்டு இருக்கும்போதே புதினா கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த சால்னாக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது வந்து எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். எண்ணெயில் பரட்டினோம்னா பச்சை வாசனை சீக்கிரமாகவே போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த எண்ணெயிலே பரட்டியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் பண்ணுறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் காய்கறிகள் சேர்க்குறதுனால இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அது போக நம்ம வெறும் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து mutton masala, chicken masala, chicken 65 masala இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடு பண்ண தண்ணி சேர்க்குறேன். இது வந்து நல்லா திக்னஸ் அதிகமாகவே வரும். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம், வேர்க்கடலை சேர்த்துருக்கோம், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கறதுனால நல்லா தண்ணியாகவே வச்சுக்கலாம். இப்போ நான் மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதில் வந்து நான் மஞ்சத்தூள் போடலை, இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் வந்து இன்னும் போடலை, உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு யூஸ் பண்ணும்போது கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா 5லேருந்து ஒரு 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான சால்னா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரியாணி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 பல் பூண்டு, இது வந்து பெரிய பல்லாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 6 முந்திரி பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு 1/4 டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சிப்பூ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கும் போது சும்மா ஒரு பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பிடி கொத்தமல்லி இலை, ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும் கண்ணாடி பதத்துக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துக்கோங்க, தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி வர மாதிரி கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு இது எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி வர மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாயை 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா தான், அதனால் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக அந்த பச்சை மிளகாயோட கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடான தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவராக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை, சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஊற்றின தண்ணி நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அப்படி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நம்ம விசில் விட்டதுக்கப்புறம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இன்னும் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கெலாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அது ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். விருப்பப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது. அதனால் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து நான் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்த தண்ணி தான் ஊற்றிருக்கேன். பக்கத்தில் இருந்ததுனால எடுத்து ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு அரை முடி லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம், புளிப்பு டேஸ்ட்டுக்காக. சேர்த்துட்டு லேசாக ஒரு 2 கொதி கொதிச்சிச்சின்னா போதும், அமர்த்திடலாம். ரொம்ப அப்படியே தள தளன்னு கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, அமர்த்திடலாம். மேலாப்பில் நல்லா கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில், அதாவது பரோட்டா கடை டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் வெள்ளை சால்னா. அதில் விருப்பப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் உருளைக்கிழங்கு நிறைய சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சோம்.